எல்லாருக்கும் வணக்கம். நான் madurai யிலிருந்து rama பேசுகிறேன். இப்போ வந்து நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து நான் இப்போ வந்து ஒரு அரை கிலோ நண்டு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு நூறு கிராம் வெங்காயம், ஒரு பெரிய சைஸு இஞ்சி துண்டு, ரெண்டு தக்காளி. சரிங்களா? இதை எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு கடாயத்தை வச்சுட்டு அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே சீரகம் போடணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு அதே மாதிரி அது சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு போடணும். அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சரிங்களா? இதில் வந்து என்னென்னா தக்காளி போட்டு வதக்கக்கூடாது. தக்காளி போட்டு வதக்குறோன்னா புளிப்பு டேஸ்ட் கொடுத்துரும். அதனால இதை ஃபுல்லாத்தையும் வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு தாளிப்புக்கு ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு வெங்காயம் வெங்காயம் போட்டுட்டு பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிடணும். அது மேலே ரெண்டு மூணு உப்புக்கள் போட்டால் தான் அந்த வெங்காயம் இது தக்காளி வந்து நல்லா மசியும். அந்த நேரத்தில் நீங்கள் அரைச்சி இது ரெடி பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கி வச்சுருக்கிறத நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் ஒரு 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 ஸ்பூன் ஒரு ஸ்பூனு பெரிய ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அதுலேயே வந்து பூ நல்லா மிளகு வந்து நிறைய சேர்த்துருக்கோம். அதனால் வந்து தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க. இல்லாட்டி காரம் ரொம்ப தெரிகிற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லதுங்க. நண்டு வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. அதில் நம்ம ஜீரகம் சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம், எல்லாமே நம்ம உடம்புக்கு சளி பிடிச்சிருந்தா ரொம்ப சீக்கிரமாகவே இறங்கிரும்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் அதை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் நல்லா தாளிப்புக்கு வெங்காயம், தக்காளி, பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதை நல்லா மசியவும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை போட்டுருங்க. அதை போட்டுட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகி கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா நண்டு, அதை எடுத்து போட்டுடணும். போட்டுட்டு அதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சுருங்க. கொஞ்சம் லைட்டாக சிம்மில் இல்லை, அது ரொம்ப சிம்மில் இல்லை, லைட்டாக கொஞ்சம் சிம்மில் போ போட்டுட்டு அடுப்பில் போ ஹையும் இல்லாமல் ரொம்ப சிம்லையும் இல்லாமல் மீடியமாக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் ப அதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷத்தில் வெந்துடும். அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுவான். அதுக்கப்புறம் நீங்கள் மேலே கொஞ்சம் மல்லி இலை அதெல்லாம் தூவி விட்டு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்மளோட நண்டு குழம்பும் ரெடி ஆயிரும் அழகாக. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றிகள்.